அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, செய்தனா ஹிதர் அலைஹிஸ்ஸலாமும் செய்தனா மூசா அலைஹிஸ்ஸலாமும் சந்திச்சுட்டு திரும்பக்கூடிய கடைசி நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்துல எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்களேன் அப்படின்ட்டு. ஒரு 5 விதமான உபதேசங்களை செய்யறாங்க செய்தனா ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். அதுல முதலாவது, மூசா நீங்க புன் சிரிப்பு சிரிங்க, வெடி சிரிப்பு சிரிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, வீணான தர்க்கங்கள்ல ஈடுபடாதீங்க, அதை விட்டு நகன்றுங்க அப்படிங்கிறாங்க. மூணாவது சொன்னாங்க, எந்த தேவையும் இல்லாம ஒரு இடத்துக்கு போகாதீங்க அப்படின்னாங்க. நாலாவது சொன்னாங்க, ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னா அந்த தவறை சொல்லியே அவரை குத்தி காட்டாதீங்க அப்படின்னாங்க. ஐந்தாவது சொன்னாங்க, மூசா உங்களுடைய பாவத்தை நினைத்து நீங்கள் அழுவுங்க அப்படின்னாங்க. இந்த 5 விஷயங்கள் குர்துபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க தன்னுடைய தப்சீர்ல பதிவு செய்யறாங்க. இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கான படிப்பினை மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்குமான படிப்பினை. இந்த 5 விஷயங்களை நாமும் உளமாற உள்ளத்திலே அமர்த்தி அமல் செய்வோம். அல்லாஹ் கிருபை செய்வான்.